நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எதை செய்தாலும் தேவனை ஸ்தோத்தரிப்போம். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். நாம் கிறிஸ்துவோடு கூட புதிய வாழ்க்கையில் இணைந்துள்ளோம். பழைய சுபாவம் மாறிவிட்டது. கிறிஸ்துவோடு நம் வாழ்க்கை மறைந்துள்ளது என்ற உண்மையான அறிவை பெற்றுள்ளோம். தேவன் நம்மை தேர்ந்தெடுத்து தம்முடைய பிள்ளைகளாய் ஆக்கினதினால் அவரை போன்று நாமும் செய்ய வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளும் உண்டாகின்றது. நாம் சொல்லுகின்ற வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. நாம் செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் அவர் தாமே கிரியை செய்கின்றார். இந்த வெளிப்பாட்டை நாம் பெறும்போது இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றையும் செய்ய துவங்குவோம். மேலும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து நன்றி சொல்ல ஆரம்பிப்போம். எல்லாவற்றுக்கும் சோத்திரோ ஏசப்பா என்று நாம் கூற ஆரம்பிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் எதை செய்தாலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.